நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இயற்கையான முறையில் என்னென்ன உணவுகள், முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், அதுதான் நம்ம கீரை அப்படின்னு சொல்கிறோம். முருங்கை பூ, முருங்கை பிஞ்சு, முருங்கைக்காய், முருங்கை விதை. முருங்கை விதையெல்லாம் நிறைய முக்கியமான மருந்துகளில் சித்த மருத்துவத்தில் வெறும் கையோடுனா கோல் எதுவும் ஊனாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக போன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக நடந்து போவாங்க அப்படின்றது தான் இதோட. ஒரு சிலருக்கு முருங்கை கீரை சாராக குடித்தாவோ இல்லை முருங்கை கீரையை வேக வைத்து அந்த தண்ணியை சூப் மாதிரி குடித்தாலோ ஒரு சிலருக்கு வயிற்றுப்போக்கு இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இயற்கையான முறையில் என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம், அதாவது இயற்கை சார்ந்த ஒரு தேடல் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. அதுவும் எளிமையாக நம்ம கண் முன்னாடி இப்போ மார்க்கெட்டுக்கு போனோம்னா இது நம்ம கண்ணில் படாமல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்கிற ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் நம்ம முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்கிறோம். முருங்கைக்கீரை, ஆமாம் முருங்கைக்கீரை தானே, இது தெரியாதா நமக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக கடந்து போகிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ சாதாரணமாக நீங்கள் ஒரு மார்க்கெட் போகிறீங்கன்னா மூளைக்கு மூளைக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா கீரை கடைகளில் முருங்கைக்கீரை இல்லாமல் இருக்காது. ஒவ்வொருத்தரோட வீடுகளையும் நிச்சயமாக நம்ம முருங்கை மரம் அப்படின்றது ஒன்று இருக்கும். பொதுவாக இந்த முருங்கை மரம் முழுவதுமே நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். ஒவ்வொரு பாகங்களுமே அதில் தனித்தன்மை வாய்ந்த மருத்துவ குணம் இருக்குது. முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், அதுதான் நம்ம கீரை அப்படின்னு சொல்கிறோம். முருங்கை பூ, முருங்கை பிஞ்சு, முருங்கைக்காய், முருங்கை விதை. முருங்கை விதையெல்லாம் நிறைய முக்கியமான மருந்துகளில் சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். முருங்கை மரத்தோட பட்டை, வேர், முருங்கை மரத்திலிருந்து வரக்கூடிய பிசின், கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பொதுவாக கிராமத்திலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படின்ட்டு. வெறும் கையோடுனா கோல் எதுவும் ஊனாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக போன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக நடந்து போவாங்க அப்படின்றது தான் இதோட அர்த்தம். முருங்கை கீரை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அவ்வளவு சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக கால்சியம் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இரும்பு சத்து. ஸோ ஹீமோக்ளோபின் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உடனடியாக ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகணும்னா நமக்கு முருங்கை கீரை இது ஒன்றே நமக்கு போதுமானது. முருங்கை கீரையை நம்ம வந்து பயன்படுத்த பயன்படுத்த ஹீமோக்ளோபின் லெவல் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் ஒரே வாரத்தில் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாக நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்துருப்போம், மெனோபாஸ் டைமில் ஓவராக ப்ளீடிங் இருக்கும், எக்ஸஸ் ப்ளீடிங் நிறைய பெண்களுக்கு இருக்கும்.
இந்த மாதிரி அதிகமாக ப்ளீடிங் ஆகிட்டே இருந்ததுன்னா ஹீமோகுளோபின் லெவல் குறையும். ஸோ இந்த மாதிரி ஹீமோகுளோபின் லெவல் குறைய குறைவை சரி செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை நமக்கு பயன்படுது. முருங்கைக்கீரை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடலாம். முருங்கைக்கீரை சாறு எடுத்து தினமும் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் வரைக்கும் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சிலருக்கு முருங்கைக்கீரை சாறாக குடித்தாவோ இல்லை முருங்கைக்கீரையை வேக வைத்து அந்த தண்ணியை சூப் மாதிரி குடித்தாலோ ஒரு சிலருக்கு வயிற்றுப்போக்கு இருக்கும், மைல்டாக நமக்கு வந்து டயரி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மற்றவங்க எல்லாருமே இந்த முருங்கைக்கீரை சாரோட கொஞ்சமாக சின்ன துண்டு கருப்பட்டி சேர்த்து காலையிலே குடிச்சணும். நூறு எம்எல் அளவுக்கு இந்த சாறை குடிக்கும்பொழுது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் கடகடன்னு இன்க்ரீஸ் ஆகுதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முருங்கை கீரை நமக்கு பயன்படுது. இதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்றதுக்கு முருங்கை கீரையை கடையிலாகவோ வேர்க்கடலை தேங்காய் இதெல்லாமே சேர்த்து பொரியல் மாதிரி சாப்பிட்றது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஃபுட் அப்படின்னு சொன்னால் இந்த முருங்கைக்கீரை, வேர்க்கடலை இது எல்லாமே சேர்த்து செய்கிறது தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். முக்கியமாக குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு பல்ல வந்து ஆட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பற்களில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, பல் அடிக்கடி சொத்தமாக சொத்தையாகிறது, கால்சியம் லெவல் உடலில் குறையிறது, இதற்கு எல்லாத்துக்குமே நமக்கு முருங்கை கீரையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் முருங்கை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு அப்படின்னு சொல்லும்பொழுது பல நோய்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் சரியாகணும்னா முருங்கை பிஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். இந்த சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா பிஞ்சு காய்கறிகள் க பிஞ்சாக இருக்கக்கூடிய காய்கறிகளுக்கே தனியான ஒரு மகத்துவம் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய நோய்களுக்கு நம்ம உடல் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குறதுக்கும் எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் இந்த பிஞ்சு காய்கறிகளை நம்ம சாப்பிடுவோம். அதில் தான் இந்த முருங்கை பிஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அல்சர் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு நமக்கு முருங்கை பிஞ்சு பயன்படுது. இப்போ முருங்கை பிஞ்சை தொடர்ந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டே வரும்போது ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகளும் நமக்கு சரியாகுது. அதே மாதிரி தான் முருங்கை விதை. இந்த முருங்கை விதையோட பலன்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறையவே இருக்குது. சித்த மருத்துவத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸோ நியூரோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே நமக்கு முருங்கை விதைகளை பயன்படுத்துகிறோம். பொதுவாக நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கிறதுக்கு ஒரு சிலருக்கு கைகளில் வந்து நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன் டிசீஸ் இருக்குன்னா கைகளில் மைல்டாக ஒரு ட்ரெமர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கைகளில் இருக்கக்கூடிய நடுக்கம் சரியாகிறதுக்கு, ஒரு சிலருக்கு தலைவலி, ஒற்றை தலைவலி இருக்கிறது, இந்த கை கால்களில் அதிகமான வீக்கம் இருக்குது, ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்துக்குமே முருங்கை விதை நமக்கு பயன்படுது. இந்த முருங்கை விதையை என்ன பண்ணணும்னா லேசாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ஐம்பது கிராம் முருங்கை விதை அதில் போட்டு வறுத்து மேலே இருக்கக்கூடிய தோலை வந்து எடுத்துட்டு இதை பொடியாக்கி பவுடர் பண்ணி சாப்பிட்டுட்டு வரணும். கை கால் நடுக்கம் இருக்கிறவங்க, நிறைய பேருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது, எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குது அப்படின்னா இந்த முருங்கை விதையை பொடி பண்ணி அதை நம்ம பாலோடு கலந்து சாப்பிடணும். தொடர்ந்து இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது ஆண்களுக்கு நல்ல பலன் உண்டாகிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து அடுத்து பார்த்தோம்னா இந்த முருங்கை விதை பொடியை நிறைய மருந்துகளோடும் சூரணங்களோடும் லேகியத்தோடும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சக்திகள் வந்து பல மடங்கு அதிகரிக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தலைமுடி உதிருதுன்னா முக்கியமான காரணம் கால்சியம் மற்றும் அயன், ஃபோலிக் ஆசிட் நம்ம உடலில் கம்மியாக இருக்கிறது தான். இப்போ இந்த தலைமுடி உதிர்தல் சரியாகணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன பண்ணலாம்? அதுக்கு முக்கியமாக கீரை சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து முருங்கை கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தலைமுடி பிரச்சனையோ இல்லை கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா முருங்கை கீரையை நம்ம சா பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ முருங்கை கீரையை நம்ம சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் அதிகமான சத்துக்கள் உருவாகிறதும் நமக்கு தெரியும். ஸோ ஹேர் ஃபால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கு முருங்கை கீரையை பயன்படுத்தலாம். தொடர்ந்து நாட்பட்டு இருக்கக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி ஆர்த்தோ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இது சரியாகிறதுக்கும் நமக்கு முருங்கைக்கீரை பயன்படுத்தலாம். ஈஸியாக இந்த முருங்கைக்கீரை தினமும் என்னால் சமைச்சு சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை பொடியாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டில் முருங்கைக்கீரை வந்து பொடி பண்ணி இருக்கும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு தண்ணீரில் கொதிக்க வச்சு சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம்லாம் போட்டு நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம். அல்லது நம்ம முருங்கை கீரையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா பச்சரிசி குருணை மாதிரி எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணி பச்சரிசி குருணையை எடுத்து வச்சுட்டு முருங்கை கீரையை அரைச்சி சாறு எடுத்து இந்த பச்சரிசியில் ஊற்றி ஊற வச்சிடணும். இது ஒரு ஐந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு இந்த பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, இதை வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். இதை நல்லா உலர்த்தி, அதாவது முருங்கைக்கீரை சாறில் ஊற வைத்த இந்த பச்சரிசியை வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சிடணும். இதனோட கொஞ்சம் என்ன பண்ணலான்னா மிளகு, சீரகம் இது ரெண்டுத்தையுமே வறுத்து ஒரு நூறு நூறு கிராம் வறுத்து பொடி பண்ணி இந்த அரிசியோடைய கலந்து வச்சிடணும். தினமுமே இது தேவையான அளவுக்கு எடுத்து கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கணும். கஞ்சி காய்ச்சும் போது இதில் சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே சேர்த்து இது தேவையான அளவுக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து போட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி தினமும் குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடலில் அதிகப்படியான ஆற்றல் உண்டாகும். பச்சரிசிக்கு பதிலாக சிறுதானியங்களை கூட நம்ம பயன்படுத்தலாம். திணை, சாமை, குதிரைவாலி, மூங்கில் அரிசி இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். சிறுதானியங்களும் இதே மாதிரி செய்து நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா தினமுமே இந்த கஞ்சி வகைகளை குடிக்கும்போது மூட்டுக்கள் தொடர்பான வலி, குதிகால் வலி இது எல்லாமே நமக்கு சரியாகும். குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய உடல் வலி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரையை பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குது, இல்லை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.